கற்பிட்டி பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட அனைத்து கிராம சேவையாளர்களும் மற்றும் அனைத்து பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர்களும் தங்களுடைய அனர்த்தம் தொடர்பான அனைத்து கடமைகளிலும் இருந்தும் மறு அறிவித்தல் வரும் வரை தற்காலிகமாக விலகிக் கொள்வதாக தகவல்கள் வெளியாகிக் கொண்டிருக்கிறது. இந்த செய்தி நேற்றைய தினம் சமூக வலைத்தளங்களில் பரவலாக காணக்கூடியதாக இருந்தது. இந்த செய்தியினை நாம் தொடர்ந்து பார்க்கின்ற பொழுது கடந்த பத்தொன்பதாம் திகதி வெள்ளிக்கிழமை முதல் மறு அறிவித்தல் வரும் வரை தற்காலிகமாக அவர்களினுடைய அனர்த்தம் தொடர்பான சகல கடமைகளிலிருந்தும் விலகிக் கொள்வதாக குறிப்பிடுகின்றனர். மண்டலக்குடா, கண்டக்குழி, ஆலங்குடா மற்றும் நிர்மலபுர ஆகிய கிராம உத்தியோகத்தர் பிரிவிற்குட்பட்ட பகுதிகளில் கிராம உத்தியோகத்தர்கள் அச்சுறுத்தப்படுத்தப்பட்டமை, அதுபோல அனர்த்த சேவைகளை வழங்குகின்ற பொழுது தாக்கப்பட்டமை, அத்தோடு அதிகாரிகளினுடைய அந்த அதிகாரிகளினுடைய கடமைகளுக்கு இடையூறு விளைவிக்கப்பட்டமை, அது மாத்திரமல்லாமல் அவர்களுக்கு எதிரான எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டமை என்பன போன்ற பல்வேறு காரணங்களை அடிப்படையாக கொண்டு இந்த தற்காலிகமான தங்களுடைய கடமைகளில் இருந்து விலகுகின்ற அந்த அறிவித்தலை வெளியிட்டிருக்கிறார்கள். அகில இலங்கை ஐக்கிய கிராம உத்தியோகத்தர் கற்பிட்டி கிளையும் அவர்களோடு அகில இலங்கை பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்கான கற்பிட்டி கிளையும் இணைந்து இந்த முடிவினை வெளியிட்டிருக்கிறார்கள் என்ற செய்தி பரவலாக நேற்றைய தினம் சமூக வலைத்தளங்களில் நாம் காணக்கூடியதாக இருந்தது. இந்த சம்பவம் தொடர்பாக நான்கு கிராம உத்தியோகத்தர்களும் ஒரு பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர்களும் முறைப்பாடுகளை போலீஸ் நிலையத்தில் பதிவிட்டுள்ளமை என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்க விடயமாகும். இதனை போலவே திருகோணமலை மாவட்டத்தில் இருக்கின்ற வெருகல் பிரதேச செயலக பிரிவிலும் ஒரு சில நாட்களுக்கு முன்னர் இரண்டு நாட்களாக அனைத்து அதிகாரிகளும் கட்டாய சுகயின விடுமுறை அறிவித்திருந்து இரண்டு நாட்களாக எந்த விதமான அரச கடமைகளும் நடைபெறாமல் இருந்த அந்த தகவலையும் நம் சமூக வலைத்தளங்கள் ஊடாக காண கிடைத்ததும் அதன் பிற்பாடு பாடுகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டமை என்ற தகவலையும் நாம் சமூக வலைத்தளங்களில் பரவலாக காணக்கூடியதாக இருந்த இந்த தகவலையும் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன்.